அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே முகப்பேர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் roof concrete நம்ம போடுறோம். இந்த concrete போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், இதை எப்படி நம்ம குவாலிட்டி எடுத்துகிட்டு வரலாம், இங்கே என்ன வேலை நடந்திருக்கு, இதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏதோ பயனுள்ளதாக இருக்கணும்னு தான் நம்ம நினச்சி எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறோம். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணால் தாராளமாக நம்மளை அணுகுங்க. உங்களுக்கு வந்து கன்சல்டிங் பண்ணணும், வேலை நடந்துகிட்ருக்கு, இடையில டவுட் இருக்குது, கன்சல்டிங் பண்ணணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும், டீம் இருக்காங்க. எதுனாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கூப்பிடலாம். இப்போ நம்ம முகப்பேர் சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரூஃப் ஸ்டேஜ் வந்தாச்சு. roof concrete ஓடிக்கிட்டு இருக்கு. கீழே கார் பார்க்கிங் தான், அதனால் அவுட்ரு செவர் மட்டும் போட்டு படிக்கட்டு அடித்து அதுக்காக வந்து மேலே சென்ட்ரிங் தூக்கி அடித்து ப்ராப்பராக வந்து கம்பி கட்டி மூணு விதமான பீம் இருக்குது. RB, RB1, RB2ன்னு சொல்லிட்டு மூணு விதமான பீமு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா மூணு விதமான ஸ்லாபு, எல்லாமே 2-வே ஸ்லாபு. அதில் மூணு விதமான ஸ்லாபு மேலே போய் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து concrete வந்து இங்கே நம்ம கொஞ்சம் குறுகலான சாலை அமைப்பு தான், கொஞ்சம் ஜாமான் பார்த்து பார்த்து இறக்கி பக்கத்து வீட்டோட கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த concrete போடுறோம். ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா VSI முக்கா ஜல்லி இறக்கியிருக்கோம். மணல் வந்து ஆற்று மணல் ஐயா இறக்கியிருக்காரு. Cement UltraTech cement 1:1.5:3 ratio. நம்ம வந்து 1:2:3ங்கிற மாதிரி போடுறோம். ஏன்னாலன்னா மணலில் இருக்கிற பல்கிங்காக வந்து ஒரு அரை பங்கு மணல் வந்து நம்ம வந்து கூட எடுக்கிறோம். 1.5 பங்குக்கு இதில் 2 பங்கு மணல் எடுக்கிறோம். தண்ணி வந்து பதமாக போடணும். வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 0.5 அந்த ரேஷியோ மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கோம். ஜல்லி பாருங்கள், ஜல்லி நல்லா அருமையாக இருக்குது.
இப்போ நம்ம ரூஃப் மேலே நின்றுருக்கோம். மிக்சிங் ஆகி ஏணி லிஃப்ட் மூலியமாக concrete வந்துட்டுருக்கு. ஏன்னா எலக்ட்ரிக் லைனு பக்கத்தில் இருக்குது. பைப்பு பிவிசி பைப் போட்டிருக்காங்க. நம்ம இந்த சாரம் போட்டு போடுற ஸ்கப்போர்டிங் லிஃப்ட் வந்து இப்போ போட முடியல. ஏணி லிஃப்ட்டே போதுமானது, ஏணி லிஃப்ட் வச்சு போட்டுட்ருக்கோம். பீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பிட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்பி பீமு 6 12. அடுத்தது கொஞ்சம் லென்த் இருக்கிற பிட்டு பார்த்தீங்கன்னா RB 1 4 16 4 12 2 16. அந்த 12ங்கிறது கிழக்கு மேற்கு பீமில் துருவா போயிடும். கிங் பண்ணி கரெக்டாக போட்டாச்சு. இதில் பிட்ராடை பார்த்தீங்கன்னா அந்த 16 வந்து சென்டரில் வர 16 இந்த பீமோடைய இது வரைக்கும் வருது பாருங்கள், இது வரைக்கும் வரும். அது மாதிரி அந்த 12 வந்து பார்த்திங்கன்னா இந்த பீமோடைய அது வரைக்கும் மேலே ஏறும். அவுட்ரு 4 ராடும் வந்து துரு ராடு. இந்த லென்த்து 20 அடி பீமை பொறுத்த வரைக்கும். இப்படி வெட்டிய தெற்கு வடக்கு பீமை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது காலம் மூணாவது காலம் வரைக்கும் இந்த பீமை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த காலமில் ஆரம்பித்து ரெண்டாவது காலம் மூணாவது காலம் முடிகிற வரைக்கும் RB2 6 16 இருக்கிறது. அது ஓரத்தில் எல் அடித்து நம்மளுக்கு இந்த பீமை காலத்தை தாண்டி அடுத்த பீமை தாண்டி அதுலேருந்து ஒரு லேப்பிங் லென்த்து வெளில நீட்டி நிற்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 தெற்கு வடக்கு பீம் எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 10 mmக்கு 10 mm இருக்கிற ஸ்லாபும் இருக்குது, 10க்கு 8 இருக்கிற ஸ்லாபும் இருக்குது, 8க்கு 8 இருக்கிற ஸ்லாபும் இருக்குது. எல்லாமே 2 வே ஸ்லாபு, படிக்கட்டு முத கொண்டு எல்லாமே சிசர் கட்டிங் போட்டு பண்ணியிருக்கு. concrete இன்றைக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். concrete climate நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பைப்பு கேமரா லைன் அது அடிச்சுச்சுன்னா இங்கேருந்து அவ்வளோ தூரம் போட முடியாது. பைப்புக்கு இந்த பக்கம் போட்டு.
சென்ட்ரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து மேஸ்திரி இங்கே இருக்கிற சைட்டு மேஸ்திரி வந்து சென்ட்ரிங் ஒர்க் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. ஸ்டீல் ஒர்க்குக்கு நம்ம டீம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸ்டீல் பைண்டிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். அது மாதிரி எலக்ட்ரிக்கல் வந்து நம்ம டீம் வந்து பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற டீம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. Concrete ஓரளவுக்கு நெருங்கி வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இந்த ஏரியா தான் இன்னும் இருக்குது, இந்த ஏரியா தான் இன்னும் இருக்குது. அந்த பக்கம் பின்னாடி பாத்தி கலவையும் போட்டு வச்சாச்சு. சின்ன ஏரியா தான், பாத்தி கலவையும் போட்டு வச்சாச்சு.
concrete பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாக திருப்தியாக வந்திருக்கு. இந்த ரூஃபே பொறுத்த வரைக்கும் சென்ட்ரிங் பக்கவாக ஸ்பேன்ஸ் ஆக்கி போட்டு அடித்து மட்டம் பார்த்து கம்பியும் ப்ராப்பராக கட்டி எல்லாமே சரி பண்ணி எலக்ட்ரிஷியன் வேலையும் ப்ராப்பராக முடித்து காங்கிரீட்டையும் ஓரளவுக்கு நெருக்கி கொண்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ரூஃப் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், ரூஃபோடைய ஹைட்டு என்னங்கிறத முன்கூட்டியே முடிவு பண்ணி அதுக்காக செவுறு போட்டாலும் இல்லை காலம் தூக்கினாலும் தூக்கினோம். அதுக்கேற்ற மாதிரி ஜாமான் எல்லாம் ரெடி பண்ணி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ரூட்டு பலகை புதுசாகவே ஐயா வாங்கி கொடுத்தாங்க. 50,000 வந்துச்சு வாங்கி கொடுத்தாங்க. பலகை வச்சு புது பலகை போட்டு அடிக்குது. ஏன்னா 3 ரூஃப் இருக்குது, கண்டினியூவாக யூஸ் ஆகும். வாடகை எடுத்தாலும் நம்மளுக்கு அந்த பணம் வாடகையாக தான் போங்கிறதுனால பலகை வாங்க சொல்லிச்சு. வாங்கி பக்காவாக ஸ்பேன் ஜாக்கி போட்டு அடிக்கும்போது நம்மளுக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும், மட்டமும் ஈஸியாக கிடைக்கும், தெளிவான வேலையை நம்ம செய்ய முடியும். பண்ணிவிட்டு கம்பியெல்லாம் ப்ராப்பராக பரன் ஷீட்டில் போட்டு அதுக்காக கம்பி வாங்கி கட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு கீழே வந்து ஃபோம் சீட்டு போட்டிருக்கு. ஃபோம் சீட்டு போடும்போது என்ன பாசிட்டிவ் நம்மளுக்கு கிடைக்கிதுனாக்கா, ஃபோம் சீட்டு போடும்போது அந்த சிமெண்ட்லேருந்து தண்ணி சொல்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு குறையும். அது மாதிரி ரஃப்பான ஒரு சர்ஃபேஸ் நம்மளுக்கு கிடைக்கும். சீலிங்கு பூசும் போது புள்ளி போட தேவையில்ல, அந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு நேர்பேல கிடச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம போடலாம். இப்போ நம்ம இங்கே சென்னையிலே ஒரு சப்ளையரை கண்டுபிடிச்சோம் இந்த சைட்டுக்காக. குன்றத்தூரில் இருக்காங்க. நம்ம அடுத்த டைம் வந்து அவங்கள பார்க்கும்போது இன்னும் என்னென்ன இருக்குது எல்லாம் இது பண்ணிட்டு ஒரு வீடியோ கூட உங்களுக்கு போடலாம். இப்போ இந்த சைட்லேருந்து concrete வந்து ஒரு குவாலிட்டியான இது போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்காகவும் தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். concrete ஒரு வழியாக முடிஞ்சுது. கடைசி கட்டம் மட்டம் பண்ணிகிட்ருக்குறாங்க. படி காங்கிரீட்டும் போட்டாச்சு. இந்த கடைசியாக அந்த லிஃப்ட் நிறுத்தி இந்த இடத்துல இருக்கிற concrete மட்டும் லெவல் பண்ணணும். மற்றபடி எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. செட் ஆனதுக்கப்புறம் நல்லா கூட்டி விட்டு பாத்தி கட்டி விடணும், அவ்வளோதான். மேலே எல்லாமே மட்டம் பண்ணியாச்சு. சாப்பிட்டு ஆளுங்க மேலே ஏறி ஒரு பக்கமாக கூட்டிகிட்டு பாத்தி கட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பின்பக்கம் அப்படியே நல்லாவே செட் ஆகிடுச்சு. ஆள் உட்காந்துருக்காரு பாருங்க. அப்படியே பாத்தி கட்ட வேண்டியதுதான். பாத்தி கட்டிட்டோம்னா நாளைக்கே காலிலேருந்தே கியூரிங் ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், வேலை நல்லா சூப்பராக முடிஞ்சுது. இந்த படி முத கொண்டு அப்படியே கூட்டி விட்டுற வேண்டியதான். கூட்டி விட்டு அப்படியே சுத்தம் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சூப்பராக போட்டு கொடுத்துட்டோம். ஐயா இருக்க வீட்டு ஓனரு ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். ஐயா. ம்
நல்லாவும் இருக்குது. செய்யலாம். சார் வச்சு நல்லா இன்னும் 2 பில்டிங் கட்டலாம். வசதி இருந்தால் இன்னும் 2 பில்டிங் கட்டுவேன் சார் வச்சு.
சரிங்க, கட்டிடலாங்க.
அமைப்பு வரும் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா காலையிலே நான் வந்து அந்த டைம் ஃபிக்ஸட் பண்ணேன். எந்த டைமு அந்த டைமு ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் குளிகையில் நம்ம போட்டோம்னா மேற்கொண்டு போடுற வேலையெல்லாம் கரெக்டாக ஈஸியாக நடக்கும்.
இன்னும் 2 ரூப் இருக்குல்ல வேலை.
ஆமாம் ஆமாம். ஏன்னு கேட்டிங்கன்னா குளிகையில் ஒன்றே ஒன்று தான் செய்யக்கூடாது, மீதி எது செஞ்சாலும் நல்லதாகவே அமைஞ்சிடும்.
சரி, நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இதே மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்டு உள்ளேயும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும், கன்சல்டிங் பண்ணணும். இப்போ ஐயாவுக்கு இடையில வந்து டீம் சப்போர்ட்டும் பண்ண வேண்டியிருந்தது, பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நம்மளை யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம அந்த மாதிரி சப்போர்ட்டும் எடுத்து குவாலிட்டியான ஒர்க் எடுத்துகிட்டு போகணும். அதுதான் நம்மளுடைய மோட்டிவ் இந்த இடத்துல. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க சார்.